வணக்கம் dpk talks. சந்தியா ராகம் சீரியலில் சீனு கதாபாத்திரத்தில் ஒன் ஆஃப் the lead ரோலில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். சந்தியா ராகம் சீரியலில் சீனு கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு இருக்கிறவரோட உண்மையான பெயர் surjith kumar. இவர் 1992ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி கேரளாவில் பிறந்திருக்காரு. இவரோட ஆரம்ப காலகட்டத்தில் இவர் கேரளாவில் வசிச்சிருந்தாலும் இவங்களோட ஃபேமிலியே சின்ன வயசுலேயே சென்னைக்கு மூவ் ஆயிட்டாங்க. சென்னையில் கில் ஆதர்ஸ் ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பு படித்தார் சுர்ஜித் அவர்கள். இவர் தன்னோட கல்லூரி படிப்பை இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. பிஇ இன்ஜினியரிங்கை இவர் ஜெயசூர்யா காலேஜில் படிச்சிருக்காரு. ரொம்பவும் நல்லா படிக்கக்கூடிய இவர் தன்னோட கல்லூரி படிப்பை மேலும் எம்பிஏவா லயோலா காலேஜில் படிச்சிருக்காரு. ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதே நடிப்பு மேலே இவருக்கு அதிக ஆர்வம் இருந்திருக்கு. இதே போல் பல கல்ச்சுரல்ஸ் நிகழ்ச்சியிலையுமே கலந்துருக்காரு. இதனால் எப்படியாவது நடிகர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலுமே குடும்பத்திற்காக இவர் சிடிஎஸில் சில ஆண்டுகள் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் ஃபேமிலிக்கிட்ட கேட்டுட்டு தான் இவர் ஒர்க்லேருந்து வந்து மீடியா துறையை சூஸ் பண்ணார். ஆரம்பத்தில் ஷார்ட் ஃபிலிம், வெப் சீரிஸ்னு பல ஒர்க் இவர் பண்ணியிருக்காரு. உடனே இவருக்கு சீரியல் வாய்ப்புலாம் கிடைக்கல. ஆரம்பத்தில் உதயம், விகேசி சில்க்ஸ், ட்ராவல்ஸ் இப்படி பல அட்வர்டைஸ்மெண்ட்லேயுமே இவர் நடிச்சிருக்காரு. சினிமாவில் சித்தார்த், விஜய் சேதுபதி, விவேக் இப்படி பல நடிகர்களோடையும் நடிச்சிருந்தாலும் எல்லா திரைப்படங்கள்லையுமே ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணுற வாய்ப்பு தான் ஆரம்பத்தில் இவருக்கு கிடைச்சிது. தேஜாவு, நான் சிகப்பு மனிதன் போன்ற படங்கள்லாம் சைடு ஆர்டிஸ்டாக இவர் வந்துட்டு போகிற மாதிரி கதாபாத்திரங்கள் தான் நடித்தார். அதே போல் க்ரூ ஈவெண்ட்ஸில் ஷோஸ்லேயுமே இவர் பேக் எண்ட்லேருந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. எப்படியாவது மீடியாவில் ஒரு நல்ல பெயர் எடுத்துணுன்ற ஒரு ஆசையோடு தான் வந்தவர். பல ஆண்டுகள் இதே போல் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ தான் முதல் முறையாக கலர்ஸ் தமிழில் உயிரே சீரியலில் அஸ்வின்ற கதாபாத்திரம் இவருக்கு கிடைச்சிது. அந்த கதாபாத்திரத்தை ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தார். இந்த சீரியலை தொடர்ந்து தான் முதல் முறையாக லீட் ஹீரோவாக விஜய் டிவியில் நம்ம வீட்டு பொண்ணு சீரியலில் கார்த்திக் கதாபாத்திரத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்தார். இந்த சீரியல் இவருக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். பல ஆண்டுகள் கடினமான உழைப்புக்கு இவருக்கு முதல் முறையாக நம்ம வீட்டு பொண்ணு சீரியல் மூலயமா ரெகக்னேஷன் கிடச்சிது. இதை தொடர்ந்து இவரோட ரெண்டாவது வெற்றி சீரியலாக இப்போது சந்தியா ராகம் சீரியலில் சீனு கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோவில் நடிச்சிட்டு வராரு. இவரை பொறுத்த வரைக்கும் பல விருதுகள் பெற்றிருக்காரு. இருந்தாலும் ஜீ குடும்ப விருதுகளில் மோஸ்ட் ப்ராமிசிங் ஆக்டர் அவார்ட் இப்போ சமீபத்தில் வாங்கினதை ரொம்பவும் பெருமையாக கருதுறாரு சீனு அவர்கள்.
சந்தியா ராகம் சீரியலில் சீனுவா உங்களுக்கு இவரை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சுர்ஜித் அவர்கள் மேலும் பல சீரியல்கள், சினிமாக்களை நடித்து மிக பிரபலம் ஆகணும்னு dpk talk சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையுமே நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.